இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஜூலை மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, ஏசப்பா அந்த உலகத்திற்கு வந்தது கடவுளுடைய மீட்பு திட்டம், இவையெல்லாம் ஒரு புள்ளியின் காரணமாக தான் நிகழ்ந்தது. அது என்னன்னு சொன்னா மனமாற்றம். என் பிள்ளைகள் தவறான பாதையில போறாங்க, இறைவாக்கினரை அமைச்சேன் கேட்கல, குல முதுவர்களை அமைச்சேன் அவங்கள வழி நடத்தினாங்க கேட்கல, நீதி தலைவர்களை அமைச்சேன் அவங்களுக்கும் செவி கொடுக்கல, இறுதியாக இறுதியாக என் பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறேன், அப்போதாவது இவர்கள் மனம் மாற மாட்டார்களா? புரியுதுங்களா? என் பிள்ளையை அனுப்பிச்சு வைக்கிறேன், என் பிள்ளையுடைய வார்த்தைக்காவது காது கொடுத்து கேட்டு இவர்களுடைய மனம், இவருடைய உள்ளமானது மாறாதா? பாவ வழியை விட்டு மனம் திரும்பி என் பிள்ளை என்கிட்ட வரமாட்டாங்களா? அவங்க பாவத்துக்காக அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா என்று தந்தையினுடைய ஏக்கம்தான் மீட்பினுடைய திட்டத்தின் அச்சாணின்னு சொல்லலாம். இந்த ஏக்கம்தான் கடவுளையே மனிதனாக பிறந்த உலகத்துல பிறக்க வச்சது ஏசப்பா. மன்னிக்கணும், மன்னி மன்னி சாரி மன்னிப்பு கேட்கணும். கடவுள் நம்மை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார். காத்திரல வரும் பாருங்க. ஏன் கடவுள் காலம் தாழ்த்துறார்? கடவுளுடைய வருகை இவ்வளவு தாமதமாகறதுக்கு என்ன காரணம்? எல்லோரும் மனம் மாறணும், ஒரு ஆன்மா கூட அழி அழி ஒரு ஆண்டவர் விரும்ப மாட்டார். இதான் அவருடைய காரணமே. அவனுடைய பார்வையிலே ஆயிரம் ஆண்டுகள் ஒரு நாளை போல. எனவே கடவுள் காலம் தாழ்த்த காரணம் நம்மெல்லாம் மனசு மாறணும். இந்த உலகம் இருக்குது, நன்மையும் தீமையும் சேர்ந்த கலவை தான் அந்த உலகம். கடவுள் இந்த உலகத்தில் நல்லதை கடவுள் எழுத வச்சிருக்காரு. அவ்வளவு எதற்கு? கடவுள் படைத்த இன்ப வனத்திலே என்ன பண்ணார்? ஒரு மரத்தை வச்சார். எப்போ அங்க போகாத சொன்னாரா இல்லையா? சோ மனிதன் கடவுள் மேல் தான் கொண்ட அன்பை நிரூபிக்கணும்னா, தான் கொண்ட விசுவாசத்தை நிரூபிக்கணும்னா அதற்கு ஒரு ஒரு செக் இருக்கணும். அதை மீறி சென்று ஆண்டவர் பாதத்துல போய் சேரணும். அதான் துன்பம். இந்த துன்பத்தை கடவுள் உருவாக்கவில்லை, அனுமதித்திருக்கிறார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியில நம்ம பார்க்கணும். நம்ம இன்னைக்கு வயலில் தோன்றிய களைகள். இந்த களைகள் எப்படி தோன்றுச்சு? சாத்தான் வந்து தூவிட்டு போயிருக்கிறான்.
கடவுள் பண்ணாத அனுமதிச்சிருக்க, சரி போ, என் பிள்ளைகள் உன் வலையில விழமாட்டாங்க, என் பிள்ளைகள் என்ன பண்ண மாட்டாங்க, நீ தீமையை தூக்கிட்டு போறப்போ, ஆனால் இந்த தீமையெல்லாம் வென்று என் மகன் என் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, கதிராக அறுபதா முப்பதா நூறா பலன் கொடுப்பான் எதிர்பார்த்தார். நாம அப்படியா சிந்திச்சு பார்க்கணும். யோபு இருந்தார் இல்லையா, எல்லா துன்பத்தையும் கடவுள் அனுமதிக்கிறார், போ போ. ஆனால் இறுதி வரை என்ன பண்ணார் யோபு? நின்னார் பாருங்க. என் ஆண்டவருக்கு என் கடவுள் கொடுத்து அவர் எடுத்துக்கிட்டார். மரணம் மட்டும் ஆண்டவர் பக்கம் இருந்தார். அப்படி ஒரு பிள்ளையாக நாமெல்லாம் இருக்கணும்னு தந்தை ஆசைப்படுறார். அது நடப்பதற்கான அறிகுறியே கிடையாது இல்லையா? நம்மளாம் மனுஷர்கள், பாவம் அறியாத ஒருவர் கடவுள் மட்டுமே. நாமெல்லாம் மனித பிறவிகள், தவறுறோம், பாவம் செய்கிறோம். ஆனால் அந்த பாவத்திற்கான ஒரு மன்னிக்கணும் அந்த அந்த உள்ளத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சரி, என் புள்ள தப்பு செஞ்சுட்டான், ஊதாரி மகன் உண்மை இல்லையா, தப்பு செஞ்சுட்டான், என் புள்ள என்ன பண்றான், சொத்த முழுக்க பாகமா பிரிச்சு வாங்கின்னு கிளம்பிட்டான், தவறுதான், போயிட்டான். நாங்க போயிட்டு விலை மாத்திரோடும் அப்படி இப்படி ஊதாத்தனமா செலவு செய்யறான், பத்து பைசா கையில இல்லை, வேலைக்கு போறான், பன்றிகளுக்கு வைக்கிற தீனி தின்றான். ஒரு கணத்துல அது கூட அவனுக்கு கிடைக்கல. மனசு மாறுறான் பாருங்க அவன். நான் எங்க அப்பாட்ட போவேன், தந்தையே உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செஞ்சேன், கடவுளுக்கும் உமக்கு மேல நான் பாவம் செஞ்சேன், என்ன உங்க பிள்ளையே ஏத்துக்காதீங்க, ஒரு வேலைக்காரனா என்னை வச்சுக்கோங்கன்னு நான் கேட்பேன். மனமாற்றம் ஆண்டவருக்கு ஏற்புடைய காரியமா இருந்தது. நினிவே பட்டணத்துல பாருங்க பார்ப்போம், யோனா போறாரு, நஷ்டத்தை அறிவிக்கிறாரு, மனசு மாறல. இப்ப கடவுள் யோனா சொன்ன வார்த்தை, அவங்க மனசு மாறலன்னா நெருப்பு மழையை பொழி வச்சு அவங்க அழிச்சிடுறேன்னு கடவுளுடைய ஒப்பந்தம் பண்ணி தான் போறாங்க. போறோம். இவர் என்ன பண்றாரு கடவுள், யோனா நேரா வந்து பீச்ல உட்காந்துட்டாரு. ஆஹ் எல்லாம் அழிய போறாங்க, எப்ப நெருப்பு மழை பொழி பொழிய காத்துட்டு இருக்காரு. நெருப்பு மழை பொழியல. யோனாவுக்கு வருத்தம், கடவுள் மேல அவ்வளவு கோபம். கடவுளே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க இரக்கமே உருவான இறைவன், நீங்க தண்டிக்க மாட்டீங்க. கடவுளை இதை யோனா அப்பவே சொல்லுவாரு. அந்த அந்த யோனா புத்தகம் சின்ன குட்டி நாலே நாலு பக்கம் தான் படிச்சு பாருங்க. நினிவே மக்களுக்காக தான் படைத்த மனிதனிடம் கடவுள் கெஞ்சுவாரியா.
எப்பேற்பட்ட இறை நம்முடைய இறைவன். காரணம் என்ன? அவர்கள் மனம் மாறுவார்கள். நினிவே பட்டினம் மனம் மாறும். அந்த மனம் மாற்றத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். மன்னிப்பு கேட்பாங்க. சாக்கூட உடுத்தி சாம்பல் அமர்ந்து கடவுள் கடவுள் வச்சு அங்க அப்புறம் கடவுள் வேண்டுவாங்க. அந்த வேண்டுதலை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஏத்துக்கிட்டு தாம் படத்தை யோனா கிட்ட அவருக்கு அந்த மக்களுக்காக இவர் கெஞ்சுவார். எப்பேற்பட்ட ஆண்டவர் பாருங்க, நம்முடைய யாவை இறைவன். யோசிச்சு பாருங்க. கடவுள் மன்னிக்கு அவர் இன்னொரு தாமஸ் அக்வினாஸ் சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாதுன்னு சொல்லுவார். தாமஸ் அக்வினாஸ் மிக பெரும் இறையியல் தந்தை, அவர் இறையியலாளர் சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்யவே முடியாது. கடவுள் அனைத்தையும் மன்னிப்பார். அச்சாணி போல அப்படியே சொன்னாங்க, அப்படியே குத்துயிரும் கொலையுரமா ஏசப்பா சிலுவையில தொங்க விட்டு வெளாவுல ஈட்டியால குத்து ரத்தம் ஒழுகிட்டு கிடக்குது. அந்த நிலையிலும் அடுத்த வினாடி சாவு. ஏசப்பா சொல்ற வார்த்தை பாருங்க, தந்தையே இவர்கள் அறியாம செஞ்சுட்டாங்க, ஏன் உங்களை மன்னிச்சிருங்க. யாரு சொல்லுவா? யாரு சொல்லுவா? யாரு வார்த்தையில இந்த வார்த்தை, யார் வாயில இந்த வார்த்தை வரும்? ஏசப்பா சொன்னார், தந்தையே உங்க தெரியாம செஞ்சுட்டாங்க, ஏன் மன்னிச்சிருங்க ஐயா. கடவுள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவர், சரிங்களா? ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்கறா சொல்லுங்க பாப்போம். என் புள்ள என்கிட்ட ஒரு சாரி சொல்லாத, அவர் மன்னிப்பு கேட்காதா என் புள்ள? நான் தான் தீமையை அனு அனு அனுப்ப அனுமதிச்சேன். என் பிள்ளைங்க பாவத்துல இருந்து மீண்டு வரணும்னு நினைச்சேன். தீமையை அண்டாமலே என் பிள்ளை நல்லது நல்லது மட்டும் செய்வாங்கன்னு நினைச்சேன். ஆனா தீமையை வீண்ட்டாங்க, பரவாயில்ல. என் பிள்ளை அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, சாரிப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னா அப்பாவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி சொன்னா. ஆனா நம்ம செஞ்ச பாவமெல்லாம் அப்பாவுக்கு எல்லாம் மறந்து போயிடும்ல. சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்து வந்தது. அந்த படம் அந்த திரைப்படம் டாடான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் காட்சி அவ்வளவு அற்புதமா இருக்கும். கணவன் மனைவி, ஒரு மக, ஒரு குழந்தை, ஒரு சின்ன ஒரு தகராறுல பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன் பிரிஞ்சாங்க, என்ன காரணம், கடைசி கிளைமேக்ஸ்ல காட்டுவாங்க. அந்த மனைவி மேல் சின்ன தவறு இருக்கும். அது தெரியாம ரெண்டு பேரும் அப்படியே பிரிஞ்சே இருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல தவறு தெரியும். அந்த மனைவியானவளை புருஷனோட மன்னிப்பு கேட்பாரு, சாரி என்னை மன்னிச்சிரு, நான் தப்பு பண்ணிட்டேன். அதை சொன்ன உடனே அந்த ஹீரோ, இது ஒரு கதை தான், இது கற்பனை தான் இருந்தாலும் அந்த அந்த கதை இப்ப உடனே சொல்ல அந்த அந்த பெண் சொல்லுவா தன் கணவன்கிட்ட, என்னை மன்னிச்சிரு, என்ன நானு உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன் என்று தன்னுடைய அந்த தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்பா. கணவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். உடனே அவனை அவளை அனைத்து தன் தன்னுடைய நெஞ்சில சாத்திக்கிட்டு, ஓகே ஓகே பரவாயில்ல, விடு விடு விடு, முடிஞ்சு போச்சு.
இந்த சாரிக்கு தான் அந்த உலகமே இயங்குது இன்னைக்கு. இந்த உலகமே இயங்குது இன்னைக்கு. தவறு செய்யறோம், நாம மன்னிப்பு கேட்கிறோமா? நீங்க முதல் வாசகம் பாருங்க இன்னைக்கு. முதல் வாசகத்திலே இஸ்ரேல் மக்கள் யாவை ஆண்டவர் கேட்கிற மன்னிப்பை பாருங்க பாப்பா இன்னைக்கு. எரேமியா பதினான்காவது அதிகாரம் இறைவசனங்கள் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை. நீர் யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரா ஆண்டவரே? மறந்துட்டீங்களா மறந்துட்டீங்களா நீங்க என்று மக்கள் என்ன பண்ண சொல்றாங்க பாருங்க பார்ப்போம். சீயோனை உமது உள்ளம் வெறுத்து விட்டதா? அப்பா எங்களை வெறுத்துட்டீங்களா நீங்க? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கியுள்ளீர்? எங்களுக்கு விமோச்சனமே கிடையாது ஆண்டவரே. மக்கள் அப்பா கேட்கறத பாருங்க பார்ப்போம். நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், பயனேதும் இல்லையப்பா எங்களுக்கு. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் குற்றத்தை நாங்கள் ஏத்துக்கிறோம் ஐயா. நாங்க தப்பு செஞ்சுட்டோம் ஐயா, நாங்க ஏத்துக்கிறோம். எங்க முன்னோர் தப்பு பண்ணாங்க, நாங்களும் பாவம் பண்ணோம், நாங்க ஏத்துக்கிறோம் ஐயா. நாங்க உமக்கு அதனால் பாவம் செய்தோம். உமது பெயரை முன்னிட்டு, உமது பெயர் என்ன ஐயா? கருணையே உருவான இறைவன் இல்லையா? மன்னிக்கும் கடவுள் இல்லையா? அன்பின் திருவுருவம் இல்லையா? அன்பே கடவுள். எங்க நீங்க உங்க பேரு அன்பு தானே. அந்த வார்த்தை பாருங்க, எங்க உன் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர் ஆண்டவரே. நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூறுங்க. உடன்படிக்கை பண்ணீங்க இல்லையா? நான் உன் அப்பா, நீங்க என் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டேன் அப்பா, தகப்பு மன்னி கூடாதா? அவங்களுடைய மன்னிப்பு, அவருடைய உள்ளத்தை பாருங்க, மக்கள் உள்ளத்தை பாருங்க. அதுக்கடுத்து வேற்றினத்தாரின் தெய்வ தெய்வ சிலைகளுக்கு சிலைகளுள் மழை தரவ, அந்த அந்த கல்லு அது ஒண்ணுமே செய்யாது. அது இந்த இயற்கையான ஆட்டி படைக்கும் ஒண்ணும் செய்யாது. ஆனால் இந்த இயற்கைக்கு அதிபதி நீங்க. உங்க வார்த்தைக்கு இந்த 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 உலகமே கட்டுப்படும். ஏசப்பா சொன்னார் இல்லையா? ஏசப்பா சொன்னார் இல்லையா? படகுல போறாங்க, புயல் இறையாதே, சும்மா இரு. இயற்கை அடிபணிந்தது ஆண்டவருக்கு. கடவுளுக்கு தான் சொல்றாங்க பாருங்க. இங்க பாருங்க, அந்த சிலையால் ஒண்ணுமே செய்ய முடியாது. நீர் அல்லவோ அதை செய்யக்கூடிய இந்த இயற்கையே ஆளக்கூடியவர் நீ மட்டும்தானே இல்லையா? ஆண்டவரே, நாங்கள் உம்மையே எதிர்நோக்கியுள்ளோம், ஏனெனில் இவற்றெல்லாம் நீர் தான் செய்வங்களுக்கு. மனமாற்றம், இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என் பிள்ளைகள் மனம் மாறி வராதா? ஊதாரி மகன் ஓடி வந்தான் இல்லையா? எங்க அப்பாட்ட போய் அப்பாட்ட போன்னு அவன் வீடு வந்து சேரல, அப்பா அவனை நோக்கி ஓடுற.
நல்லா கவனிக்கணும். அவன் மனம் மாறணும்னு அங்கதான் முடிவு செஞ்சானே ஒழிய அப்பா கிட்ட சின்ன பையன் எந்த வார்த்தையும் பேச மாட்டான். படிச்சு பாருங்க நீங்க. அந்த பேச எதிர்பார்க்க மாட்டேன். என் புள்ள வந்தா போதும் என்கிட்ட. அப்பாவுடைய ஆசை பாருங்க, என் பிள்ளை என்கிட்ட வந்தா போதும். என் பிள்ளையா தப்பு பண்ணி போயிட்டான் பரவாயில்ல, என் கூட வந்தா போதும். இங்க பாருங்க பாப்பா, ஆண்டவரே உன் பெயரை முன்னிட்டு எங்களை தள்ளி விடாதீங்க. இதே போல நாம் நாம் செய்த குற்றங்களுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கோம் அப்பாட்ட. சிந்திச்சு பார்க்கணும். நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்து எத்தனை வருஷங்கள் ஆகிருக்குது யோசிச்சு பாருங்க பாப்போம். திருச்சபை சொல்லுது, பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்க, அட்லீஸ்ட் ஆண்டுக்கு ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து அப்பா கிட்ட மன்னிப்பு கேள். சிந்திச்சு பார்ப்போம். நாம இந்த திருப்பாடல் பார்க்கணும். எழுபத்தி ஒன்பதாவது திருப்பாடல். அது பல்லவி என்ற வரியை எப்ப அர்த்தமா வரி பாருங்க பார்ப்போம். இங்க எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி அருளும் ஆண்டவரே. ஆனா பாவிங்கப்பா நாங்களாம். உங்க ஓரம் நிக்க முடியுமா? இன்னொரு திருப்பாடல் வரும், ஆண்டவரே யாம் செய்த குற்றங்களை நீ நினைவு கூறுகிறார். உமக்கு முன்னே யார் நிற்க முடியும்? முன்னே நிக்க முடியுமா நாங்கெல்லாம்? நீங்கள் மன்னிக்க கூடியவர். இங்க பாருங்க பாப்பா, நீங்க எங்கள் மீட்பராகிய கடவுளே உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. கீழே பாருங்க பார்ப்போம். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும், எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். சகோதர சகோதரிகளே, இந்த வரியை நாம் சொல்ல தயாரா இருக்கிறோமா? கடவுள் நம்மை மன்னிக்க தயாரா காத்துட்டு இருக்கார். ஆனால் நாம் உள்ளூர சும்மா வாய் பேசக்கூடாது, உள்ளூர மனமாற்றம் பெற்று நாம் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து, அப்பா இன்னும் அந்த பாவம் செய்ய மாட்டேன்ப்பா, மன்னிச்சிருங்க என்று நாம் நம்முடைய உள்ளார்ந்த அன்போடு உள்ளார்ந்த வருத்தத்தோடு நமது பாவத்தை எல்லாம் அவர் பாதத்துல கொட்டி மன்னிப்பு கேட்க நாம் தயாரா இருக்கிறோமா? இன்னொரு விஷயம், சரிங்க நீங்க ஆண்டவர் சாமியை விடுங்க, கடவுளை விடுங்க, அவர் மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்கறமா இல்லை சரிங்க. நமது குடும்பத்தில் நம்ம மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கிறோமா? மனுஷன் தப்பு செஞ்சிருப்போம், ஒரு மனைவிக்கு எதிராக பேசியிருப்போம். மனைவி தான் மனைவியிட சாரி கட்டிருக்கியா நீ? உன் தாயை ஒரு ஒரு இடத்துல பேசியிருப்ப, தப்புன்னு உனக்கு தெரியும். அம்மா நான் பேச தப்புமா மன்னிச்சிருமா கேட்டிருக்கோமா? உன்னை பெத்து வளர்த்த தகப்பனை எவ்வளவு இழிவா நம்ம பேசியிருப்போம். நான் யோ போயா நம்ம பேசுறேன் சொல்லிருப்போம், சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்போ வருத்தப்பட்டு அப்பா நான் தப்பு செஞ்சிட்டேன்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
எப்ப நம்ம கேட்டிருக்கோமா? என்றைக்காவது ஒரு நாள் நம்ம பெத்து வளர்த்து இல்லையா, நம்ம இந்த சொம் நம்முடைய அங்கத்தான் நம்ம என்ன சொல்லுவாங்க, நம்ம அங்கம் நோக பெற்றெடுத்த நம்முடைய தாயை எப்படி எத்தனை பேர் இழிவா மன்னிப்பு கேட்டுருப்போமா? நீ கேட்டு பாருங்கய்யா, கேட்டு பாருங்க. அந்த தகப்பனுக்கு மொ மொத்தம் ஓடி போயிடும் எல்லாம். என் பிள்ளை பரவாயில்லையா படி என்ன என் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. மன்னிப்பு என்பது அனைத்தையும் தீமையெல்லாம் அழிச்சிட்டு நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு மேல தூக்கி வைக்கிற ஒரு விஷயம் அது இல்லையா? மன்னிக்கிறவன் மனுஷன், சரி, மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன் சொல்லுவாங்க இல்லையா, மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் சொல்லுவாங்க. அந்த மன்னிப்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு உடனான விஷயம் அது. சிந்தித்து பார்ப்போம் சகோதர சகோதரிகளே, நாம் நாம் செய்த குற்றத்திற்காக கடவுள்கிட்ட இருக்கட்டும், அவர் ஆண்டவர் அவருக்கு நமக்கு தெரியும் இல்லைங்க, நம்ம சுத்தி உள்ளவர்கிட்ட இல்லையா கௌரவம் பார்க்க, சில பேர் வியூம் பார்ப்பாங்க, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், என்ன பையன் அவன் மன்னிப்பு கேட்கணும், என்ன தவறு செய்தது நீ தானே, மன்னிப்பு என்ன குறைஞ்சா போற சொல்லுங்க, குறைஞ்சா போற நீ. யோசிச்சு பாருங்க. இதுதான் தவறு, இதுதான் பாவத்திற்கு மேலும் வலு சேர்க்கிற பாவமா இருக்கும். உன் பிள்ளைக்காரா பாவம் செஞ்சிருப்ப, உன் பிள்ளை மன்னிப்பு கேளு, அம்மா தப்பு செஞ்சிட்டேன் சாரிம்மா மன்னிப்பு கேள, என்ன குறைஞ்சப்பட்ட நீ சொல்லுங்க பாப்போம். நம் பாவத்தை எல்லாம் கடவுள் மன்னிக்கணும், நான் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் மன்னிக்க மாட்டான்னா நியாயமா அது? சிந்தித்து பார்ப்போம். நாம் முதலிலே மன்னிப்பு கேட்போம், மன்னிப்பை பெறுவோம். இப்படி நாம் இப்படி வாழ்ந்தால்தான் நம்முடைய குற்றம் குறைகளை ஆண்டவர் மன்னிப்பார். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் விவிலிய வார்த்தைகள். எனவே நாம் வாழும் இந்த உலகில் இந்த காலத்துல நாம் பிறரிடத்துல மன்னிப்பை கொடுப்போம், மன்னிப்பை பெறுவோம். இந்த நிலை கடவுளை மன்னிப்பதற்கு அடித்தளமாக அமையும். சகோதர சகோதரிகளே, நாம் மன்னிப்பை நம்ம தியானிச்சோம், மன்னிப்பை வார்த்தை மூலம் நாம் தியானிச்சோம் அன்னைக்கு, சரிங்களா? இந்த மன்னிப்புங்கிற வார்த்தை அந்த ஊதாரி மனிதன் வந்தான் இல்லையா, மனமாற்றம் எப்படி அந்த அந்த வந்த அந்த பையனுக்கு புது உடை உடுத்துங்க, புது செருப்பு போடுங்க, என் பிள்ளைக்கு மோதிரம் போடுங்க, எப்படிப்பட்ட நிலையை கொண்டு நிறுத்து பாருங்க. நாமும் அதை போல பிறரை மன்னித்தால், பிறரிடத்துல மன் நாம் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றால், அன்று ஊதாரி மகனுக்கு செய்த அத்தனை காரியங்களையும் நாம் மனமாற்றம் பெற்று அப்பாட்ட மன்னிப்பு கேட்டால், அன்றைக்கு ஊதாரி மகன் பெற்ற, சிறிய மகன் பெற்ற அவ்வளவு ஆசிரியம் அனுகிரகங்களையும் அனு அணுக அந்த ஆசிரியம் தந்தை நமக்கும் கொடுப்பார்.
எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மன்னிப்பை மன்னிப்பென்கின்ற இந்த ஒரு விஷயத்தை முழுவதுமாக ஏற்று பயன்படுத்துவோம். அப்பாட்ட மன்னிப்பு கேட்போம். நம்மை தந்தை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த விஷயத்தை, மன்னிப்புங்கிற விஷயத்தை நாம என்ன பண்ணோம், வாழ்க்கையிலே உறுதியாக கடைபிடிப்போம். வேற என்ன சொல்றது நான் அவ்வளவுதான். நன்றி, நான் சந்திப்போம்.